கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சிலுவையை பற்றி நாம் சிந்திக்கிற போது எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 12வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகரவாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாய் பிறந்ததனுடைய ஒரு பிரதான நோக்கம், அவர் தம்முடைய ஜனத்தை பரிசுத்தம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். வேதத்திலே அழைத்தவர் பரிசுத்தமுள்ளவராயிருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருங்கள் என்றும், பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்கிறதே நம்மை பற்றிய தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்றெல்லாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஒருவேளை இந்த நாட்களிலே நம்முடைய பரிசுத்த வாழ்க்கை குறித்து நாம் சிந்திக்கிற வேளையிலே நம்முடைய பரிசுத்தத்தை குறித்து நாம் திருப்தி அடைந்து அல்லது நம்முடைய பரிசுத்தம் பூரணப்பட்டிருக்கிறது நாம் என்று எண்ணுவோமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம் என்று வேதம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஆகவே பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்கிற வார்த்தையை நம்முடைய இருதயத்திலே சிந்தித்து இன்னும் பரிசுத்தமாகிறதற்கு நம்முடைய ஜீவியத்தை ஒப்புக் கொடுப்போம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பாடுபட்ட நோக்கம் நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையின் மூலமாய் பூரணமாய் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுவதாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.